அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கோட் பிளட்டை வந்து எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோட் பிளட்டு வந்து அதை பொரிக்கிறது எப்படின்னு, பொரியல் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஆட்டு ரத்தத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டில் நம்ம கழுவி எடுத்துக்கிட்டோம், கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததை. இப்போ வந்து அதை வந்து நல்லா வந்து பொடிசாகிற மாதிரி நம்ம கையாலேயே பிணையணும். அது வந்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா பிணைஞ்சோன்னா அப்படியே தண்ணி ஆகிடும். அப்படியே நல்லா பொடியாகிற அளவுக்கு வந்து நம்ம இதை நல்லா வந்து பிணைஞ்சி அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கிண்டணும். ஃபஸ்ட்டில் இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிட்டு உங்களுக்கு அடுப்பில் வச்சு செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எந்த அளவில் வந்து நான் கையாலேயே வந்து பிணைஞ்சி வச்சுருக்கேன். கையால் பிசைய முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 2 பல்ஸ் கொடுத்தா போதும். ரொம்பவும் இது பண்ணிங்கன்னா ரொம்ப பொடியாகிடும் நீங்கள் கிண்டுறதுக்கு. அதனால் கொஞ்சம் கட்டி இருக்கிற மாதிரி நம்ம கையால் பிசைஞ்சால் நல்லா இதுவாக இருக்கும். இப்போ வந்து இந்த ப்ளட்டை நம்ம அடுப்பில் வச்சு கிண்ட போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சுட்டேன். இதை வந்து நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம கிண்டிகிட்டு இருக்கும் போது அதனோட கலர் வந்து மாற ஆரம்பிக்குது. அதை நல்லா அதே மாதிரியே நல்லா கிண்டிட்டு இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்கும். ப்ளட்டு தனியாகவும் தண்ணி தனியாகவும் விட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வெந்துட்ட பிறகு நம்ம இறக்கி வைக்கணும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டணும். போதுங்கிற அளவுக்கு இது வச்சு இப்போ நம்ம இதை ஆற வைக்க போகிறோம். ஆற வச்சுட்டு இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை மறுபடியும் நான் கையாலேயே பிணைஞ்சு பொடியாக்கிட்டு தான் செய்ய போகிறோம். இதை ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ப்ளட்டை அவிச்சிட்டு எடுத்து அதனோட தண்ணியை பாருங்கள், இந்த ஜல்லடையை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் வச்சுருக்கணும். இப்போது இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் சோம்பை வந்து இதில் வச்சு தான் நம்ம இடிக்க போகிறோம். இப்போது அடுப்பில் ப்ளட் செய்கிறதுக்காக கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலை இது சேர்க்க போகிறேன். நான் தாளிக்காமல் தான் செய்வேன். இங்கே பாருங்கள், இப்போது வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போது இதை கிளறி விடணும்.
வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. ஓரளவு நம்ம உப்புமா அதுக்கெலாம் செய்யும் போது அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். அடுத்து நம்ம இதில் ப்ளட்டை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ப்ளட்டையும் சேர்த்துட்டோம். இப்போ வந்து இந்த ப்ளட்டை வந்து அப்படியே நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி பசை எக்ஸ்ட்ரா நம்ம பிழிஞ்சு வச்சுட்டோம். இருந்தாலும் இதில் உள்ள தண்ணி பசை இன்னும் போகிற அளவுக்கு நம்ம ப்ளட்டை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் இதில் உப்பு போடலை. இதில் உப்பு வந்து போட்டு பிடிச்சிருந்ததுனால உப்பு சரியாக எனக்கு இருக்குது. நீங்கள் வாங்குகிற ப்ளட்டில் உப்பு இருக்கா என்னன்னு பார்த்து செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை கிளறி விடுவோம். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு ப்ளட்டு வந்து புட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா பொரியல் இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் தண்ணியோடு வச்சிங்கன்னா வாயில் சாப்பிடும்போது நம்ம மஷ்ரூம்லாம் சில டைமில் சரியாக இதுவாகினா நல்லா தண்ணி வரும். மஷ்ரூம் கத்திரிக்காய் அந்த மாதிரி ஆகக்கூடாது. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் நான் நல்லா அந்த கல்லில் நுணுக்கி வச்சிருந்த இந்த சோம்பை வந்து நான் இதில் போடுறேன். சோம்புத்தூளை. சோம்பை வந்து ரொம்ப பொடிசாலாம் வச்சு போடக்கூடாது. கல்லில் நல்லா இடித்து நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா அரைக்குறையாக வந்துடும். அதை தான் போடணும். கடைசியாக நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காவை சேர்க்க போகிறோம். தேங்காய் அவங்கவுங்களுக்கு விருப்பப்படி சேர்த்துக்கலாம். அதிகம் போட்டால் பிடிக்கும்னா அதிகம் சேர்த்துக்கலாம், கம்மியாக போட்டால் பிடிக்கணும். உப்பு மட்டும் நம்ம ப்ளட்டு வாங்கி செஞ்சும் போது ப்ளட்டை வந்து நீங்கள் அவிச்சிட்டு வாயில் வச்சு பார்த்தீங்கனாலே ப்ளட்டு இனிமேல் ப்ளட்டில் உப்பு சேர்க்கலாமா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாருங்கள், இது முடிஞ்சிருச்சு. இதை ஒரு கருவேப்பிலை வந்து தூவி ஒரு கிளறு கிளறி இறக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே ஃபஸ்ட்லேயும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டேன். இப்பயும் போட்டு இறக்குனா அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் ப்ளட்டுக்கு. இதை முடிஞ்சிருச்சு. இதை நம்ம இதில் ஒரு வேலை மாற்றி நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி ப்ளட்டு பொரியல் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you.